வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைக்கி நாம் ஒரு டெமோ பார்க்க போகிறோம். ஒரு நண்பர் கேட்டிருந்தார், நீங்கள் எடுத்த முடித்த நிகழ்வுகள் தான் போட்டுட்டு இருக்கீங்க, ஏன் நேரடியாக வந்து நீங்கள் போடுறதில்லைன்னு சொல்லிட்டு. அந்த நண்பருக்கு என்னுடைய பதில், நான் வீடியோ போடுறது தான் என்னுடைய நோக்கம் இல்லை. நான் வந்து ஆய்வாளன், ஆய்வு தான் என்னுடைய முக்கியமான நோக்கம். இந்த நிலப்பரப்பில், நாம் வாழ்கிற நிலப்பரப்பில் என்னென்ன செடிகள் வருது, என்னென்ன செடிகள் வராது, இயற்கை என்பது என்ன, இயற்கையினுடைய அந்த சூட்சமங்கள், இது எல்லாமே வந்து தொடர்ந்து ஆய்வு செய்து வருவோம் என்ற இதில், அதே மாதிரி காட்டுயிர் ஆய்வுகள், அதனுடைய பதிவுகள் என்ற முறையில் எனக்கு மிக முக்கியமானது அந்த செயல்முறை தான். நான் சோதிப்பதும் அந்த சோதிப்பதற்கான ரெக்கார்டுகளை உருவாக்கி வச்சுக்கிறது தான் என்னுடைய நோக்கம். யூடியூப்பில் வீடியோ போடுறது இல்லைன்னு சொன்னால் அது மானிட்டர் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்குறது, பணம் சம்பாதிப்பதெல்லாம் நோக்கம் இல்லை நண்பரே. அதனால் ரெண்டாவது வந்து ஒரு இப்போது இந்த வீடியோ டெமோ நான் பண்ணுறது கிட்டத்தட்ட வந்து 1 மணி நேரம் நான் வந்து உழைக்க வேண்டியது இருக்குது. நான் இப்போ நர்சரியில் இருந்துகிட்டு இருக்கிறேன், நந்தவனம் நர்சரியில். கார்டனில் இப்போது கஸ்டமர்ஸ் வருவாங்க. நான் ஒன் மேன் ஆர்மி மாதிரி தான், நானே தான் எல்லாமே இங்கே. எந்த நேரமும் இந்த வீடியோ தடைப்படும் என்ற கவலை. ரெண்டாவது இந்த ஆடுகள் வந்து மேய்ஞ்சிரும், அந்த கவலை. அடுத்தது மிக மிக முக்கியமான கவலை என்னென்னு சொன்னால், இங்கே ஒலி மாசு அதிகம். நான் வந்து நெடுஞ்சாலையில் வச்சுருக்கிறேன் இந்த கார்டனை, தோட்டத்தை, நந்தவனத்தை. அதனால் இங்கே ஒலி மாசு அதிகமாக இருக்கும். இந்த சூழல்களெல்லாம் நான் மனசில் வச்சு தான் வந்து வீடியோக்களை, நிறைய வீடியோக்களை தவிர்த்தேன். இருப்பினும் அது எப்படியாவது நம்ம தலைமுறைக்கு கொண்டு போய் வருங்கால தலைமுறைக்கு சேர்க்கணும் என்ற நோக்கத்தில் தான் வந்து கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாத்துலேயுமே, கிடைக்கிற வீடியோக்கள் எல்லாத்தையும் நான் வந்து பதிவு செய்கிறேன். மற்றபடி இதுக்கு வந்து எந்த விதமான தனிப்பட்ட காரணங்கள் இல்லை, இதுதான் காரணம். சரி, இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் அடீனியம் கிராப்டிங், ஃப்ளாட் கிராப்டிங், முடிந்தால் we கிராப்டிங் ரெண்டும் வந்து டெமோ வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் செய்துட்டு செய்ய போகிறேன். நீங்கள் அதை கவனமாக பாருங்கள். எவ்வளோ புரியுதெல்லாம் உங்களுக்கு காட்டணுமோ அது மாதிரி காட்டுறேன். நீங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் இதில் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் அந்த கேள்விகளை எழுப்புங்க நண்பர்களே. இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே நுழைவோம். இது நந்தவனம் பார்த்துட்டு இருங்க.
இப்போ இந்த சாதாரண ஒரு அடீனியன்ற இது சாதாரண ஒரு அடீனியம் கிளைகள் நிறைய வர்றதுக்கான ஒரு நெடுநாள் உழைப்பாக நான் அந்த விதைகள் வந்ததுலேருந்து அது அந்த கன்றை கிள்ளி விட்டு கிள்ளி விட்டு கிள்ளி விட்டு இவ்வளோ விதைகளை நான் இவ்வளோ கிளைகளை நான் உருவாக்கியிருக்கிறேன். இது நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இவ்வளோ கிளைகள் வர்றதுக்கான காரணம் செடியை வந்து சின்ன வயதுலேயே வந்து கிள்ளி விட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது மாதிரி ஒரு அமைப்பு உருவாகிடும். இப்போ இந்த பிரான்ச்சஸில் வந்து ஜிமிக்குன்னு சொல்லிட்டு நான் செல்லமாக அழைப்பேன் இதை. இந்த வண்ணப்பூவும் இது ஒரு ரேர் கலர். இது நான் வெஸ்ட் பெங்கால்லேருந்து நண்பர்கிட்டேருந்து வாங்கினது. இது இந்த கலர் ஒன்று. அடுத்தது இதை பாருங்கள், இது சரியான கலர். இது வெள்ளையில் வந்து பிங்க்கு ஒரு நூலழை மாதிரி சுற்றி சுற்றி இருக்கும். இந்த கலர் ஒன்று. அடுத்து அன்னோன் கலர் ஒன்று இருக்குது என்கிட்ட. அந்த அன்னோன் கலரும் போட போகிறேன். இது ஒரு அன்னோன் கலரு தண்டு. இதுலேருந்து ஒரு தண்டு எடுத்து நான் இந்த வீடியோ அந்த பதியத்தில் போட போகிறேன். நான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு கிளைக்கு பதியம் போடுற இந்த நிகழ்வு வந்து உங்களுக்கு முடிஞ்சளவு என்னால் சிறப்பான முடிஞ்சளவு உங்களுக்கு காட்டுவதற்கு நான் முயற்சி பண்ணுறேன். சவுண்டு கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை இருந்தால் பொறுத்துக்குங்க. அதே மாதிரி வந்து படத்தில் ஏதாவது குறை இருந்தால் இந்த வீடியோவில் வந்து அதையும் நீங்கள் பொறுத்துக்குங்க. ஓகே, இப்போது இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அதுக்காக பயன்படுத்துகிற டூல்ஸ் வந்து நல்ல ஒரு கத்தி, இன்னும் ஒரு கத்தி, ஒரு கத்திரிக்கோல், அடுத்ததாக ஒட்டும் டேப்பு, ஒரு துடைக்கிறதுக்கு ஒரு துணி வச்சுருக்கேன். அதில் கடைசியிலே போடுறது கேப் மாதிரி போடுறதுக்கு ஒரு இது வச்சுருக்கேன். இவ்வளோ தான் நான் பயன்படுத்த போகிறேன். நான் கொஞ்சம் மேலே கேமராவை ஏற்றிக்கிறேன். இது எடிட் ஆகுமோ என்னன்னு தெரியல. எடிட்டிங்க்கு இன்னொரு பேரனை நான் பிடிக்கணும். வீடியோ எடுக்கிறது ஒரு பெரிய கலை. நான் அதில் கவனம் செலுத்தணும்னு சொன்னால் என் ஆய்வு பணிகள்லாம் வந்து தடை போட்டு போகும்னு சொல்லிட்டு காரணத்தினால தான் நான் வந்து அதில் கவனமே செலுத்துறதில்லை. இத்தனைக்கும் நான் ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபரு.
மேக்ஸிமம் உங்களுக்கு நான் செட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் அழகாக அந்த சீனரிக்காக உங்களுக்கு நான் நவுத்துறேன். இதை எடிட்டிங்கில் வேணால் கொஞ்சம் அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அந்த இது ஒன்று, இந்த பூ. அடுத்தது ஏற்கனவே காட்டியிருக்கேன் நான், இந்த பூ ஒன்று, இது மூணாவது, இது இந்த கலர் பூ. அடுத்ததாக வந்து ஒரு அன்னோன் குச்சி சொல்லியிருக்கேன். இது வந்து கலர் தெரியாது. இப்போ நம்ம இதில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செய்வோம். நான் ஒரு இது வச்சுருக்கிறேன், அதில் கட் பண்ணுறதுக்காக ஒரு டைல். இது எப்போவுமே கட் பண்ணும்போது நீங்கள் ஃப்ளாட்டாக நச்சுன்னு கட் பண்ணணும். ஷார்ப்பாக கட் பண்ணணும். கூடுமானவரை உள்ளே வந்து கருப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க. எல்லாம் வெள்ளையாக பாருங்கள், நல்லா வெள்ளையான ஒரு பகுதியாக இருக்கட்டும், அது தசை பகுதி. ரெண்டாவது அடுத்தது இதில் நோடு சொல்கிறேன், இந்த கணு பகுதிகளை கவனமாக இருந்துக்குங்க. இது சிரித்த நிலையில் இருக்குது, கண் திறந்த நிலையில் சிரித்த நிலையில் இது இருந்ததுன்னா இதுதான் வந்து அடிப்பகுதி, இது மேல் பகுதி. இது மாறக்கூடாது, மாறினா ஒட்டாது. இதில் கவனமாக இருந்துக்குங்க. இது இப்போ நான் தயாராக இருக்குது. இதுக்கான ஒரு இதை நம்ம இப்போ இதில் ரெடி பண்ணுறோம்.